கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே சேலம் ஆர் ஆர் பிரியாணியின் புதிய கிளையை அதன் நிறுவனர் ஆர் ஆர் தமிழ்செல்வன் திறந்து வைத்தார் கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் புதியதாக சேலம் ஆர் ஆர் பிரியாணியின் புதிய கிளை திறக்கப்பட்டுள்ளது இதனை சேலம் ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் திறந்து வைத்தனர் மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தனர் தமிழகத்தில் மிக பிரபலமாக உள்ள சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடை இதற்கு உலகம் முழுவதிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன இந்த நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் புதிதாக சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடையின் கிளை திறக்கப்பட்டுள்ளது இக்கடையினை சேலம் ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் திறந்து வைத்தனர் மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தனர் காலை பதினோரு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை கடை செயல்படும் இக்கிளையில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து உணவருந்தும் வகையில் இரு தளங்கள் உள்ளன இங்கு பிரியாணி மட்டுமின்றி இட்லி தோசை பரோட்டா சைவ அசைவ சாப்பாடு சைனீஷ் நான் ரொட்டி கிரில் தந்தூரி உள்ளிட்ட அனைத்து வகை உணவுகளும் கிடைக்கும் மேலும் குடும்ப விழாக்கள் நடத்தும் வகையில் ஹால் வசதியும் உள்ளது திறப்பு விழா சலுகையாக ஒரு பக்கெட் சிக்கன் பிரியாணிக்கு ஒரு கிரில் சிக்கன் இலவசமாகவும் ஒரு பக்கெட் மட்டன் பிரியாணிக்கு ஒரு கிரில் சிக்கன் இலவசமாகவும் வழங்கப்பட்டன மேலும் இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணியும் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசமாகவும் வழங்கப்பட்டது கிளை திறப்பு விழாவிற்கு முன்பே வாடிக்கையாளர்கள் குவிய தொடங்கினர் தொடர்ந்து கிளை திறந்ததும் நீண்ட வரிசையில் நின்று வாடிக்கையாளர்கள் பிரியாணியினை வாங்கிச் சென்றனர் எதிர்பார்த்ததை விட வாடிக்கையாளர்களிடம் அமுக வரவேற்பு கிடைத்ததாக கிளை உரிமையாளர்கள் ராஜா மற்றும் காஜா மைதீன் ஆகியோர் தெரிவித்தனர் இத்திறப்பு விழாவில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்தி முன்னாள் குருடம்பாளையம் ஊராட்சித் தலைவர் பி மணி மற்றும் அப்பகுதி முக்கியஸ்தர்கள் மற்றும் கிளை உரிமையாளர்களின் குடும்பத்தினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் பேசும்போது நம்மிடம் வரும் வாடிக்கையாளர்கள் வயிறு நிறையும் வகையில் உணவு வழங்க வேண்டும் எக்காரணத்தை கொண்டும் தரத்தில் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என தெரிவித்தார் மேலும் இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் நன்றாக உழைத்து முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார் மேலும் கோவையில் புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு பெயரை வைத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார் இருவருமே ராஜாக்கள் தான் நம்ம நிர்வாகத்திற்கு எல்லாருக்கும் என்னுடைய வாக்குகளையும் நன்றியை பதிவு செய்து விடுகிறேன் உற்சாகத்தின் உற்சாகம் சேதத்தின் வளர்ச்சி இளைஞர்களின் தன்னம்பிக்கை உழைக்கக்கூடிய ஒரு ஊக்கமான ஆட்கள் நம்ம தான் கடந்து போயிட்டே இருக்கிறோம் என்ன கிடைக்குது கடந்து போல என்ன குடும்ப முடியும்னு பாக்குறோம் மக்களுக்கு என்ன செய்ய முடிக்கிற நோக்கம் தான் மற்ற நிறுவனங்களுக்கு நம்ம தான் உற்சாகம் விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் அதை எல்லாம் கடந்து மக்கள் நம்ம தர அன்பி ஆதரையும் ஆத்திரிக்கிற கீழே அப்படி ஒரு கூட்டம் அவங்களுக்கு எல்லாம் பொறுப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த தொழில் உள்ள இந்த நிறுவனத்தோடு இல்லாமல் இந்த படக்கலையில புகைப்படத்துல நாங்க தான் வந்திருக்கேன் அது நாற்பதாக மாற வேண்டும் நாமதாக மாற வேண்டும் அந்த பணியில நாம ஈடுபட்டிருக்கிறோம் இது ஒரு குடும்ப நிறுவனம் சொல்லணும் சேலாமரார பொறுத்தவரை ஒரு தமிழ் ஒரு எழுது படிக்க தெரியாத ஒரு தமிழ் சிறுவனுடைய நிறுவனம் இது அத்தகைய சிறுவன் தடம் பதிக்கிறது தான் ஒரு அதிசயமா நீ மக்கள் போகும் கடமெல்லாம் அந்த வரவேற்பு கொடுக்குறாங்க தாய் இல்லாம தந்தை இல்லாம கல்வி இல்லாம ஒருவேளை வயிற்றுல பசுமையோட வந்த எனக்கு இந்த தமிழக மக்கள் கொடுத்த வாழ்க்கையை மறக்கவே முடியாது நான் அன்னையை பார்த்து தமிழ தான் பார்த்து வளர்ந்தோம் சொல்லுவேன் தாயை பார்க்கல தமிழை பார்த்தோம்னு நான் சொல்லுவேன் அதுக்கு ஏற்க குறைத்துல முதல் தமிழ் கூட பதிவு பண்ணியிருக்கிறோம் யாழ்ப்பாணத்தை எல்லாம் குடும்பம் போய் திறப்பாங்க யாழ்ப்பாணம் முடிவாயிட்டால் எல்லாம் நம்ம நிறுவனங்களை மட்டங்களுக்கு நிறைவேற்றோம் யாழ்ப்பாணத்துல கிளைய ஒரு தமிழனா போய் நம்ம தான் திறந்தோம் இப்ப மற்ற நிறுவனங்களை தான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க நான் போட்ட விஜய் பாதை அந்த பாதையில பல பேர் யாழ்ப்பாணத்தை வச்சு பயணிக்கிறாங்க

ஆதரவையை இந்த ஆதரவை வந்து நம்ம ஈஸியா எடுக்க கூடாது அவங்க மனசையும் வயிறு பார்க்கணும் மனசு எப்படி பாக்குறது பில்லு பகிர்ந்து கூடாது வயிறு எப்படி பாக்கிறது நிறைய அளவு இருக்கணும் ஆமா அவங்க கொடுத்த வாழ்க்கை இல்லையா யாராருக்குன்னா நிறைய சாப்பிட்டு வரலாம் அப்படிங்கிற பேரையும் புகழையும் சேருங்க நம்ம குடும்பம் குழந்தைகளும் தன்னால நல்லா இருப்பாங்க ஏன்னா அந்த வயிறு வாழ்க்கும் போது நமக்கு எந்த துக்கம் துயரம் துரோகங்கள் இருந்தாலும் மறைஞ்சிடுங்க அந்த ஆசிரமத்தோட கடையை நடத்துங்க ஆமா தன்னால கல்லா நிறைய வரைஞ்ச மனசையும் வயிறு நம்ப நப்படா கல்லா நம்பிக்கணும் கல்லா நம்ம நம்ம நினைக்கூடாது அவங்க மனசு வயிறு நப்பணும் நான் சொல்லுவேன் அவங்க ஆசிக்காதான் நம்ம குடும்பம் கூட அவங்களை பாருங்க நம்ம ஹோட்டலுக்கு போனா எப்படின்னா நம்மளை உபசரிக்கணும் எப்படின்னா அவங்க சர்வீஸ் பண்ணியிருக்கணும் எப்படிதான் தூய்மையா இருக்கணும் தரமா இருக்கணும் பின்னு நியாயமா இருக்கணும் நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா அதே இடமே தான் மக்களுக்கு நம்ம தான் சொல்லுவா அந்த மிச்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க செய்ய போய்தான் எவ்வளவு ஆதரவம் நமக்கு இருக்குது இருந்தாலும் என் கடமை அதை சொல்ல விரும்புகிறேன் இது ஒரு மக்கள் நிறுவனம்னு சொல்லுவேன் தமிழருடைய சேலம் மாவட்டம் மொழியும் மறக்கவே கூடாது நான் சொல்லுவேன் அதுக்கேற்ப வெளிநாடுகளில் அளவுக்கு தமிழ் பேர் மழையை வைக்க முடியுமோ அந்த நாட்டு சட்டத்திற்கு உட்பட்டு போராட்டம் நடத்தி நான் வைத்துக் கொண்டிருக்கின்ற அதுதான் நான் கைப்பாடு செய்ய முடியா சட்டங்களுக்கும் மன்னிப்போம் அதே போல சொல்லுவேன் மிக ஈடுபட இருபது வயசுல ஒரு முயற்சி பண்ணிட்டு வயசுல ஒரு முயற்சி பண்ணிட்டு தோத்துட்டேன்னு எடுத்துக்கூடாது அது தோல்வியில இல்ல பிள்ளை அதை சரி செய்து இளைஞர்களுக்கு போக வேண்டும் நல்ல பாதையில நல்ல ஒழுங்கு நல்ல உணவு முறை இன்னைக்கு எவ்வளவு இளைஞர்கள் சிறு பிள்ளைகள்லாம் மதுவுல ஈடுபட்டிருக்காங்க மிக வருத்தமா இருக்கு நிறைய இன்னைக்கு பாக்குறோம் எவ்வளவு பயணிகள் எல்லாம் பாக்குறோம் எவ்வளவு பண்ணுங்க எல்லாத்துக்கும் காரணம் அந்த மது பழக்கம் இரவு டேட்டா சாப்பிட்ற உணவு பழகம் எனக்கு ஓட்டல இருந்தாலும் தைரியமாக சொல்றேன் நேரத்தில் ஆமா உடம்பு பார்த்துங்க மதுக்கழகத்திலிருந்து முடிந்த அளவுக்கு வந்தாகணும் இன்னைக்கு எல்லாம் வந்து இருந்து தம்பி இருக்க வேலை செய்யக்கூடிய நிலையில தமிழ்நாடு பார்த்துக்கணும் நம்ம எந்த வேலையை பண்ணுவேன் ஆரோக்கியமும் முக்கியம் மக்களும் நீங்களும் ஆக்களும் மக்கள் கொடுத்த வாழ்க்கை முக்கியமான அப்பப்போ ஆப்பரம் அறிவிக்கிறேன் அன்னைக்கு